100 கோடி ரூபாய் மதிப்பிலான நில மோசடி புகார். nainar நாகேந்திரன் மகனின் பத்திரப்பதிவு ரத்து. பதிவுத்துறை நடவடிக்கை. தமிழ்நாடு பாஜக சட்டமன்ற குழு தலைவர் nainar நாகேந்திரனின் மகன் nainar பாலாஜி 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை முறைகேடாக பதிவு செய்ததாக புகார் கூறப்பட்ட நிலையில் அதனை ரத்து செய்து பத்திரப்பதிவுத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. nainar பாலாஜி தமிழ்நாடு பாஜகவின் இளைஞரணி துணைத் தலைவராக இருக்கிறார். இவர் சென்னை விருகம்பாக்கம் ஆற்காடு சாலையில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 1.3 ஏக்கர் நிலத்தை நெல்லை மாவட்டம் ராதாபுரம் பதிவுத்துறை அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ததாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தது. இதனுடைய மதிப்பு 100 கோடி ரூபாய் என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் அந்த இடத்தை கைப்பற்றியதை கூட கண்டு கொள்ளாமல் பத்திரப்பதிவு செய்திருப்பதாகவும் புகார் எழும்பியிருந்தது. இந்த நிலையில் இது குறித்து பத்திரப்பதிவுத்துறை விசாரணை நடத்தி வந்த நிலையில் அந்த பதிவை ரத்து செய்து மண்டல துணைத் தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது குறித்து விளக்கம் அளித்த nainar பாலாஜி தங்கள் தரப்பு மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அவதூறானவை என்று தெரிவித்தார். அந்த இடத்தை 1931ஆம் ஆண்டே ஒருவர் விலைக்கு வாங்கி அது மற்றொருவரின் கைக்கு மாறி மூன்றாம் தலைமுறை வாரிசு மூலம் தங்களுக்கு கிரயம் செய்து கொடுக்கப்பட்டதாகவும் அதனுடைய மதிப்பு 46 கோடி ரூபாய் தான் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் சென்னை பத்திரப்பதிவு துறையில் உரிய ஆவணங்கள் பெற்ற பிறகே ராதாபுரத்தில் பதிவு செய்யப்பட்டதாகவும் கூறியிருந்தார்.